பாவத்தினாலே செத்த நிலைமையில இருக்கிறவங்க அவர்களிடத்திலே இந்தந்த காரியங்கள் மிகுதியாக வெளிப்படுவதை பார்க்க முடியும். எபேசியர் இரண்டாவது அதிகாரம் ரெண்டு மூன்று ஆகிய வசனங்கள். பாவத்துக்கு இடம் கொடுத்து அதனால மரித்த நிலைமைக்குள்ளே போன ஒரு ஊழியனா இருந்தாலும் சரி, ஒரு விசுவாசியா இருந்தாலும் சரி, ஆகாய பிரபு என்று சொல்லக்கூடிய அதிகார பிரபுவின் ஆவியினாலே பிடிக்கப்பட்டு அதனுடைய வார்த்தையின்படி நடக்கிறவனாக இருப்பான். இந்த ஆவி யார்கிட்ட வேலை செய்யுன்னு கேட்டா, எல்லாவற்றிலும் தங்களை உயர்ந்தவர்களாக நினைப்பாங்க. நாம செய்யறதுதான் சரி என்பார்கள். அவர்களை பேசி திருத்த முடியாது. அவர்கள் போகிற பாதையில் அவங்களுக்கு யாரும் புத்தி சொல்லக்கூடாது. அவர்கள் எல்லாவற்றிலும் ஒரு உயர்ந்த இடத்துல உயர்ந்த நிலைமையில நாங்க இருக்கிறோம் அப்படின்னு நினைக்கிறது மாத்திரமல்ல, அவங்க செய்யற ஒவ்வொரு வேலையுமே உயர்ந்த இடத்துக்கு போவதற்காக செய்யற வேலையா இருக்கும். உண்மையான ஊழியன் எப்படி இருப்பான் தெரியுமா? கர்த்தரை உயர்த்துவான். ஆகாயத்தின் அதிகார பிரபுவினாலே பிடிக்கப்பட்டவன் தன்னைத்தானே உயர்த்துவான்.